என்னதான் பாரதிய ஜனதா கட்சி தேசிய கட்சியாக இருந்தாலும் தமிழகத்துல இன்னைக்கு வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியினால ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக உருவெடுக்க முடியலை அப்படின்னே சொல்லலாம். இந்த 2016 சட்டமன்ற தேர்தலையாவது பாரதிய ஜனதா கட்சியை ஒரு மிகப்பெரிய சக்தியாக உருவெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தமிழகத்தினுடைய மாநில நிர்வாகியான Tamilisai Soundarajan அவர்கள் பல்வேறு கட்ட நடவடிக்கைகளையும் எடுத்துட்டு வராங்க. தங்களுடைய பிரச்சாரத்துல கூட அவங்க இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க முன்னிறுத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா பாரதிய ஜனதாவினுடைய ஆதரவு இல்லாம 2016 சட்டமன்ற தேர்தலில் யாராலும் ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்களுடைய தொடர் பிரச்சாரங்களை அவங்க வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னும் பல விஷயங்கள், அதாவது பாரதிய ஜனதா கட்சி எப்படி ஆட்சி அமைக்கும், அப்படி ஆட்சி அமைக்கும் போது என்ன வகையிலான விஷயங்களை எல்லாம் முன்னெடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க தன்னுடைய பரப்புரையில சொல்லிட்டு வராங்க. இன்னும் பல விஷயங்களை தன்னுடைய பிரச்சாரத்தில் அவங்க சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன விஷயங்கள் வாங்க பார்க்கலாம்.
நேர்காணலுக்கு வந்த நிர்வாகிகள் எப்படி வந்தார்கள் என்றால், தலை சற்றும் குனியாமல் நெஞ்சு நிமிர்த்து, தலைவர்கள் இருந்தால் கூட சற்றளவும் குனியாமல் பாரதிய ஜனதா கட்சியின் மேன்மை மிகு வேட்பாளராக இருப்பதற்கு தகுதி உடையவர் நான் என்று வந்தார். ஆனால் நான் அந்த வாட்ஸ்அப்ல உள்ளதை பார்த்தேன். இன்றைய முதல்வர் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். மார்க் போடப்படுகிறது. ஒருவர் நெஞ்சு நிமிர்த்து வருகிறார், 10க்கு முட்டை. அடுத்து ஒருவர் வருகிறார் நேர்காணலுக்கு, சற்று குனிந்து வருகிறார். ரொம்பலாம் குனியல, கொஞ்சம் குனிந்து வருகிறார். மார்க் போடப்படுகிறது, 10க்கு 2. இன்னொருவர் உள்ளே வருகிறார், ரொம்ப குனிஞ்சி வர்றார், பாதி முதுகுக்கு, அதுக்கு கூட திருப்தி இல்லை, 10க்கு 6 மார்க். ஒருவர் இன்னும் குனிந்து வருகிறார், கூல கும்பிடுன்னு சொல்லுவாங்க, அப்படி வர்றார், அதுக்கு கூட திருப்தி இல்லை, அதுக்கு 10க்கு 8 மார்க். ஒருவர் தன்மானம் இல்லாமல் ஊர்ந்து வருகிறார், அவருக்கு 10க்கு 10 மார்க். இதுதான் அந்த கட்சியின் வேட்பாளர்களின் நிலைமை. பாரதிய ஜனதா கட்சியில் அப்படி அல்ல. தலைவர்களுக்கும் தன்மானம் உண்டு, நிர்வாகிகளுக்கும் தன்மானம் உண்டு, தொண்டர்களுக்கும் தன்மானம் உண்டு. நெஞ்சு நிமிர்த்து தலை நிமிர்ந்து அரசியல் செய்யும் கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதனால் தான் நாங்கள் சொல்கிறோம், யாரை பற்றியும் நாங்கள் கவலைப்படவில்லை. இங்கே எனக்கு முன்னால் பேசும் பொழுது சகோதரர்கள் சொன்னார்கள், என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்று பாடினார் புரட்சி தலைவர் என்று சொன்னார்.
ஆனால் இந்த நாடு எப்படி இருக்கிறது? இந்த நாட்டில் உள்ள கட்சிகளை பார்த்து ஒரு தமிழ் கவிஞரிடம் ஒருவர் கேட்கிறார், Congress ஆட்சியை பற்றி பாடுங்கள் 2 வரி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், எதற்கெடுத்தாலும் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். அந்த காலத்துல எல்லாம் சிதம்பரம் பெரிய பெட்டியை தூக்கிட்டு பிளைட்ல ஏறுவார். ஏறி அங்க எதுக்கு போறார் என்றால், இங்கே நெஞ்சு நிமித்து போவர், அங்கே திருவோடு ஏந்தி அமெரிக்க நாடாக இருந்தாலும் எந்த நாடாக இருந்தாலும் கடன் கேட்பதற்கு, பிச்சை எடுப்பதற்கு Congress காரர்கள் போனார்கள். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், எதற்கெடுத்தாலும் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். பாஜக ஆட்சிக்கு வந்தது. பாஜகவை பார்த்து 2 வரி பாடுங்கள் என்று கேட்டார்கள். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், எதற்காக கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், எல்லாம் என் நாட்டில் இருக்க, எதற்காக? திராவிட கட்சிகளை பார்த்து பாடுங்கள் என்று சொன்னார்கள். கலைஞர் அவர்களையும் பார்த்து பாடச் சொன்னார்கள். அதற்கு அவர் பாடினார், என்ன வளம் இல்லை இந்த தமிழ்நாட்டில், எல்லாம் இருக்கிறது எங்கள் தலைவர் வீட்டில், எல்லாம் இருக்கிறது எங்கள் தலைவர் வீட்டில். இன்று மோடி அவர்கள் தனது சொத்து மதிப்பை வெளியிட்டிருக்கிறார். மோடி அவர்களின் கையில் உள்ள பணத்தின் மதிப்பு 4700 ரூபாய். அந்த காலத்தில் நம் அரும்பெரும் தலைவர் காமராஜர் அவர்கள் இறக்கும் பொழுது அவர் பாக்கெட்டில் இருந்தது வெறும் சில நூறு ரூபாய்கள். ஆனால் மோடி அவர்கள் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் பாரத பிரதமர் தன் கையில் வைத்திருக்கும் பணம் வெறும் 4700 ரூபாய். நான் திராவிட கட்சி தலைவர்களை பார்த்து கேட்கிறேன், உங்கள் சொத்து மதிப்பை தமிழக மக்களிடம் எடுத்து சொல்ல முடியுமா என்றால் முடியாது. சுரண்டி, மக்களை சுரண்டி இன்று நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஆட்சி அப்புறப்படுத்தப்பட வேண்டிய ஆட்சி என்பதை மக்கள் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் இன்று எப்படி வந்தீர்கள் தலைவராக, இன்று எப்படி நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? ஒவ்வொரு தலைவர்கள் வீட்டிலும், ஒவ்வொரு தலைவர்களின் குடும்பத்து வீட்டிலும் எவ்வளவு சொத்து மதிப்பு? தலைவர்களாக ஆகிறார்களோ இல்லையோ, தலைவர்களின் குழந்தைகள், பிள்ளைகள் நடிகர்களாக ஆகி, தயாரிப்பாளர்களாக ஆகி, தேட்டர் ஒருவருக்கும் கிடைக்காமல் சுரண்டுவதும் ஒரு காட்சியாக இன்று போய்விட்டது. ஆனால் உண்மையிலேயே மக்களுக்காக, இந்த மக்களுக்காக ஒரு கட்சி இன்று உண்மையிலேயே பாடுபடுகிறது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி என்பதை என்னால் தெல்ல தெளிவாக சொல்ல இயலும். சகோதரர் ஜெய்சங்கர் பேசும்போது ஒன்றை சொன்னார். மாநகராட்சியில 2000 கோடி ரூபாய் ரோட்டுக்கு கொடுக்கப்படுகிறது.
3 கோடி ரூபாய் கல்விக்கு கொடுக்கப்படுகிறது. ஜூன் மாசம் வந்தாலே கல்வியை பற்றி மக்கள் கவலைப்பட ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொன்னார். அதாவது ஒரு ஊருக்கு 2 திருடங்க போறாங்க தமிழ்நாட்டுல. ஒருத்தர் உள்ளூர் திருடன், இன்னொருத்தர் வெளியூர் திருடன். வெளியூர் திருடன் ஒன்னொன்னா ஒரு ஒரு வீடா காண்பிக்கிறான். இந்த வீட்டுல திருடலாமா? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இந்த வீட்டுல இப்பதான் கல்யாணம் நடந்தது. இந்த வீட்டுல திருடலாமா? இல்ல வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இந்த வீட்டுல இப்பதான் கருமாதி நடந்தது. உடனே வெளியூர் திருடன் ஒரு பெரிய வீட்டை பார்த்து காமிக்கிறான், இந்த வீட்டில் திருடலாமா? உடனே வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், வேண்டவே வேணாம், ஒரு பைசா அந்த வீட்டுல இருக்காதுன்னு உள்ளூர் திருடன் சொல்றான். உடனே வெளியூர் திருடன் கேட்கிறான், இந்த வீட்டுல கல்யாணம் நடந்ததா கருமாதி நடந்ததான்னு கேட்கிறான். அதுக்கு உள்ளூர் திருடன் சொல்றான், இல்ல, இந்த வீட்டு குழந்தைய இன்னைக்கு காலையில தான் எல்கேஜில சேர்த்துட்டு வந்தாங்க, இந்த வீட்டுல ஒரு பைசா இருக்காது. அந்த அளவிற்கு கல்வி வியாபாரமயமாகி கொண்டிருக்கிறது. ஆனால் சொல்கிறேன், மே மாதம் தேர்தல் முடிவுகள் வருகிறது. தமிழக மக்களுக்கு ஜூன் மாதம் இத்தகைய கஷ்டங்கள் இருக்காது. ஏனென்றால் வரும் ஆட்சி பாரதிய ஜனதா கட்சி அங்கம் வகிக்கும் ஆட்சியாகத்தான் இருக்கும்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி யாரிடமும் கையேந்தி நிற்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கக்கூடிய Tamilisai Soundarajan, அதே சமயம் இந்த 2016 சட்டமன்ற தேர்தலை ஏதாவது சில கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து நாங்கள் ஆட்சியை பிடிப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. பாரதிய ஜனதா கூட்டணியில என்னென்ன கட்சிகள் இடம்பெறும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து மக்கள் நல கூட்டணி, மக்கள் நல கூட்டு இயக்கமா ஆரம்பிச்சு மக்கள் நல கூட்டணியா மாறி தற்பொழுது பலகட்ட பிரச்சாரங்களை நடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த மக்கள் நல கூட்டணியின் மீது ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் பல்வேறு எதிர்மறையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டுக்கிட்டே இருந்தது. இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் விடையளிக்கக்கூடிய வகையில மக்கள் நல கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாருமே தங்களுடைய பிரச்சாரங்கள்ல எங்களை யாராலும் பிரிக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மக்கள் நல கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள் இந்த மக்கள் நல கூட்டணி தலைவர்களை யாராலும் பிரிக்கவே முடியாது, அப்படி நீங்க பிரிக்கிற மாதிரி கனவு கண்டீங்கன்னா கண்டிப்பா அது நடைபெறவே நடைபெறாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தன்னுடைய பரப்புரையில மிக முக்கியமாக குறிப்பிட்டிருந்தாரு. ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள் பங்கேற்ற அந்த தேர்தல் பிரச்சாரத்தை இப்ப நம்ம பார்க்கலாம்.
மக்கள் நல கூட்டணியை கலைக்கப் போகிறார்கள் என்று ஒரு செய்தியை தினகரன் நாளேடு வெளியிட்டிருந்ததை கண்டித்து அந்த கனவு பலிக்காது, ஆனால் இந்த பத்திரிகை நடத்தக்கூடிய அந்த குடும்பத்தினுடைய அந்த கட்சியினுடைய அந்த கனவு கலைக்கப்படும், தகர்க்கப்படும் என்று அவர் பதிலளித்தார்.
கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற போது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சமூக வலைதளத்தில் பணியாற்றக்கூடிய அருமை நல்லிலிங்கம் அவர்கள் ஒரு செய்தியை எழுதி அண்ணன் Vaiko விடம் கொடுத்தார். நான் என்னன்னு கேட்டேன். Makkal Nala Kootani உடைகிறது என்று கலைஞர் தொலைக்காட்சியில் ஒரு செய்தி ஸ்கிரால் ஓடிக்கொண்டிருப்பதாக அவர் எழுதி கொடுத்தார். நாங்கள் பல கூட்டங்களில் இதற்கு விளக்கம் அளித்திருக்கிறோம், பதில் சொல்லியிருக்கிறோம். தினகரன் நாளேட்டில் வெளிவந்திருக்கக்கூடிய செய்தியை வெளியிட்டவர்களும் அந்த நிறுவனத்தை சார்ந்தவர்களும் கலைஞர் தொலைக்காட்சியில் இந்த Makkal Nala Kootani உடைகிறது என்ற செய்தியை சொல்பவர்கள் நிறுவனத்தை சார்ந்தவர்களும் அவர்களுக்கு Makkal Nala Kootani சார்பாக நான் சொல்ல விரும்புவது, நீங்கள் நாம் செல்ல வேண்டிய இடம் மென்டல் ஹாஸ்பிட்டல் தான் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதுக்கு வேற பதில் சொல்ல முடியாதுங்க. கீழ்ப்பாக்கத்தில் நிறைய வேக்கன்சி இருக்கிறதா டாக்டர் சொன்னார். அந்த டாக்டருக்கே மென்டல் ஆயிடுவாங்க, என்ன பண்றது? நான் ஒரு வழி இருக்குங்க, பெங்களூர்ல நிம்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கு. சென்னை மாநகரம் வருகிற போது இதிலே கிட்டத்தட்ட 50% மக்கள் முறைசாரா தொழிலாளர்கள், முறைசாரா குடும்பங்கள், கொத்தனாராக, சித்தாளாக, பெரியாளாக, ஆட்டோ ஓட்டுநராக, கூலி தொழிலாளியாக, சுமைப்பணி தொழிலாளிகளாக, அவர்களுக்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய, வாய்ப்பாக இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள் என்பது உங்களுக்கு தெரியாதல்ல. 2002ஆம் ஆண்டு துவங்கி 2014ஆம் ஆண்டு வரை சென்னை மாநகரத்தில் 56 அரசு பள்ளிகள், மாநகராட்சி பள்ளிகள் மூடப்பட்டு விட்டது. தமிழ்நாடு முழுவதும் 1000 அரசு பள்ளிகள் மூடப்பட்டிருக்கின்றன. மக்கள் கூட்டணி சார்பாக சொல்கிறேன், அரசு பள்ளிகள் மூடப்படுகிற போது ஏழை குடும்பங்களை சார்ந்த குழந்தைகளுக்கு ஆரம்ப கல்வி, அந்த பள்ளி கல்வி கிடைக்குமா? உயர்கல்வி கிடைக்குமா? அரசு பள்ளிகள் மூடிவிட்டு தனியார் பள்ளிகள் வருகிற போது அந்த தனியார் பள்ளிகள் எவ்வளவு கட்டணம் வசூலிக்க வேண்டும் என்று அரசு முடிவெடுத்தால் கூட பெரும்பான்மை தனியார் பள்ளிகள் அரசு தீர்மானித்த கட்டணங்களுக்கு மேலாக 2 மடங்கு 3 மடங்கு கட்டணம் வசூலிக்கிறார்களே. மக்களை கூட்டணி சார்பாக சொல்கிறேன், எங்கள் ஆட்சிக்கு வருகிற போது மூடிய அரசு பள்ளிகளை திறப்பதற்கு நடவடிக்கை எடுக்கிறது மட்டுமல்ல, அந்த கல்வி கட்டண கொள்ளைக்கு முடிவு கட்டுவதற்கு மக்கள் கூட்டணி செயலாற்றும் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே சென்னை மாநகரம் என்று வருகிற போது உங்களுக்கெல்லாம் தெரியாதல்ல, சமீபத்தில் பெய்த அந்த பெருமழை பெருவெள்ளம் இருக்கிறதே, சென்னை மாநகரமே தண்ணீரில் தத்தளித்தது. மக்கள் கூட்டணி சார்பாக சொன்னோம், செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விடுவதை தாமதப்படுத்திய காரணத்தினால் ஏற்பட்ட பெருவெள்ளத்தால் பெருத்த உயிர் சேதம், சென்னை மாநகர தண்ணீர் தத்தளித்தது.
அந்த மத்திய மாநில அரசாங்கத்தினுடைய அந்த அஜாக்கிரதை செம்பரம்பாக்கத்தை திறந்து தாமதப்படுத்திய அந்த மாநில அரசு பொறுப்பேற்றுக் கொண்டு மாநில முதலமைச்சர் பதவி விலகி ராஜினாமா செய்ய வேண்டும் என்று மக்களை கூட்டணி சார்பாக நாங்கள் வலியுறுத்தினோம். ஆனால் சென்னை மாநகரத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு 10 மாவட்டங்களில் வெள்ள நிவாரணம் என்பது முழுமையாக மக்களுக்கு கிடைக்கவில்லை, சரியாக ஆய்வு செய்யப்படவில்லை. மக்களை கூட்டணி சார்பாக சொல்லுகிற போது வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மட்டுமல்ல, கடந்த 20 ஆண்டு காலமாக 30 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக பல்வேறு ஆண்டுகளில் ஏரிகள் மராமத்து செய்யப்படவில்லை, ஆற்று கரைகள் பலப்படுத்தப்படவில்லை. ஒட்டுமொத்தமாக கடந்த 30-40 ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் ஏரிகள் கரைகளை பலப்படுத்தாதது, ஆழப்படுத்தாது, ஆறுகள் கரைகள் பலப்படுத்த அவர்கள்தான் இந்த வெள்ள பாதிப்புக்கு காரணம் என்று வருகிற போது நான் நிறைவாக சொல்ல விரும்புகிறேன், மக்கள் நல கூட்டணி ஒரு தமிழகத்திலே ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்காக, மாற்று அரசியலுக்காக, மாற்று பாதை என்று சொல்லுகிற போது ஒரு ஊழலற்ற தமிழகத்தை உருவாக்கிட, ஒரு வளமான தமிழகத்தை உருவாக்கிட, மதுபான கடைகள் இல்லாத தமிழகத்தை உருவாக்கிட, மத மோதல் இல்லாத தமிழகத்தை உருவாக்கிட, ஒரு சாதி பேதமற்ற தமிழகத்தை உருவாக்கிட வேண்டும் என்று வருகிற போது மக்கள் நல கூட்டணியை ஆட்சியில் அமர்த்தினால்தான் இத்தகைய மாற்றத்தை உருவாக்க முடியும் என்று.
தமிழகத்துல திராவிட கட்சிகளுக்கு மாற்று கண்டிப்பாக இந்த மக்கள் நல கூட்டணியாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் இல்லாம கண்டிப்பாக மக்கள் நல கூட்டணி ஒருவேளை ஆட்சிக்கு வந்த சமயத்தில் ஆட்சிக்கு வந்துவிட்டால் கண்டிப்பாக கல்வி என்பது அனைத்து தரப்பு மக்களுக்கும் இலவசமாக வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் ஜி ராமகிருஷ்ணன் தன்னுடைய பிரச்சாரத்தில் வலியுறுத்தி இருந்ததை நம்ம பார்த்தோம். தொடர்ந்து இன்னும் பல தலைவர்களுடைய பிரச்சாரங்களை நம்ம கேட்க இருக்கிறோம்.